கர்ணனுடைய வில்லுக்கு பெயர் விஜயம்னு பேர். அந்த விஜயம் என்கின்ற வில்லை வளைத்து நான் ஒரு அம்பை செலுத்துவேன் ஆயின் அந்த பாண்டவர்கள் இருக்கின்ற இந்திரபிரஸ்த நகரமே அழிந்துவிடும். எப்படி என்னுடைய யோசனை என்றான் கர்ணன். அப்போ சகுனி மாமா சொன்னார், அவசரப்படாத கர்ணா, அவசரப்படாத. துரியோதனன் மீது உனக்கு இவ்வளவு அன்பு இருப்பது மிகுந்த மகிழ்ச்சியையும் ஆனந்தத்தை எனக்கு தருகிறது. ஆனாலும் சண்டை போறதுக்கு நேரம் இது இல்லை. ஏன்னா பாண்டவரோடு மோதுகிறோம் என்றால் அவர்களுடைய பலத்தை நாம் பார்க்க வேண்டாமா? இடும்பனை பகனை வைவேல் சராசந்தன் தன்னை.
நிகர் சராசந்தன் தன்னை கெடும் பகை புகைத்தால் வென்ற நிகரிலா வீமன் நிற்க கடும்படை பெருமையால் வெண்காரலாம் என்பார் ஆயின் கொடும்படை தடக்கை வீரருக்கு உத்தரம் சொல்லலாம்.
இடும்பாசுரனையும் பகாசுரனையும் சராசந்தனையும் வென்றேன். நிகரில்லா பலத்தை உடைய பீமசேனன் அந்த பக்கம் இருக்கிறான். அதை யோசிக்கணும் மாமா. இடும்பாசுரன், பகாசுரன் இவர்களை எல்லாம் பீமசேனன் என்ன ஆயுதம் கொண்டா அடித்தான்? அவனுடைய தோள் பலத்தாலே இவர்களை எல்லாம் அடித்தான் பீமசேனன். அப்படிப்பட்ட நிகரற்ற ஆற்றலை படைத்த பீமசேனே பாண்டவர்களோடு இருக்க ஒருவனாக இருப்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். பாண்டவர்களோடு இருப்பதை நாம எண்ணி பார்க்க வேண்டும். அதனாலே பாண்டவர்களோடு இருப்பதை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். அதனாலே யுத்தத்திற்கு நாம் செல்லக்கூடாது. அப்ப என்ன மாமா சொல்ல வரீங்க? பாண்டவர்கள் வந்து வசதியமா வாழட்டும், நல்ல பேரு புகழோடு வாழட்டும், நிறைந்த செல்வத்தோடு வாழட்டும் என்று என்னை வேடிக்கை பார்க்க சொல்றீங்களா? அப்படி சொல்லவில்லை மருகா. இப்ப கத்தியை தீட்டுவது விட புத்தியை தீட்டுன்னு சொல்றேன். சண்டை போடுவதற்கு ஏற்ற நேரம் இதுவல்ல. சண்டை போடுறதுக்கு ஏற்ற நேரம் இது கிடையாது. ஏன் என்றால் பீமன் ஒரு புறம் இருக்கிறான். இவை எல்லாவற்றிற்கு மேல காண்டவனம் என சொல்லப்படுகின்ற காட்டை அக்னிக்கு இரையாக்குகிற பொழுது அர்ஜுனனுக்கு அக்னி பகவான் காண்டிவம் என்கின்ற வில்லை கொடுத்திருக்கிறார். அப்படி காண்டிவம் என்கின்ற வில்லை கொடுத்திருக்கின்ற பொழுது அந்த காண்டிவம் என்கின்ற வில்லிலே இருந்து புறப்பட்ட அம்புகளை எதிர்த்து சண்டை போட முடியாமல் தேவாதி தேவர்களே ஓடிட்டாங்க. அந்த பீமனையும் அர்ஜுனனையும் கடந்து போய் தான் நீ தருமன் பக்கத்துல நிக்கணும். அவ்வளவு சுலபமாக தருமனை எதிர்த்து நீ சண்டையிட்டு வர முடியுமா? அதனால சண்டை போறதுக்கு ஏற்ற தருணம் இதுவல்ல. அப்ப என்னதான் மாமா சொல்ல வர்றீங்க?
உடல் பலம் இருக்குதே, அந்த உடல் பலமானது கடைசி வரைக்கும் நிலையா இருக்காது. நல்லா இளமையா இருக்கும்போது, நல்லா சாப்பாடு சாப்பிடும் போது நல்லா பலமா இருக்கும். ஒரு 60 வயசுக்கு மேல தாண்டினாலே பலம் கொஞ்சம் கொஞ்சமா குறைந்து கொண்டு 70 80 வயசுல நாம நடக்கிறதே கஷ்டமாயிடும். அதனால உடல் பலத்தாலே நாம் எதை வென்று விட முடியாது. ஆனா மூளை பலம் இருக்குதார், அது வயது ஆக ஆக உடல் பலம் குறையும், வயது ஆக ஆக மூளை பலம் பெருகும். அதுக்கு வேறு அனுபவ அறிவுன்னு சொல்லுவாங்க மருகா துரியோதனா. இப்பொழுது நாம் அனுபவ அறிவை பற்றி தான் சிந்திக்க வேண்டும். அப்படின்னா தான் மாமா சொல்ல வரீங்க நீங்க. பாண்டவர்களை அப்ப இப்படிதான் அடிப்பது. அவர்களை அடிப்பதற்கு என்னிடத்திலே ஓர் உபாயம் உண்டு. என்ன உபாயம்? போரிட்டு இந்த பிறவி இல்ல, இப்பிறப்பு ஒழிய இன்னும் ஏழேழு பிறப்பினாலும்,
இப்பிறப்பு ஒழிய ஏழேழு பிறப்பினாலோ மெய் பிறப்பற்ற நீதி தருமனை வெல்ல மாட்டோம். ஒய் பர படைத்தோர் உபாயம் எங்கேனும் ஒன்றால் தப்பர சூது கொண்டு சதிப்பதே கர்மம் என்றார்.
இப்பிறப்பு ஒழிய இன்னும் ஏழேழு பிறப்பினாலுமே பிறப்போற்ற நீதி தருமனை வெல்ல மாட்டோம். உவப்பரே படைத்த தோளா இங்கேனும் உபாயம் உண்டென்றால் தப்பரே சூது கொண்டு சதிப்பதே கர்மம் என்றார். இந்த பிறவி இல்ல, இன்னும் நீங்க ஏழு ஏழு பிறவி எடுத்துக்கொண்டு வந்தாலும் மெய் பிறப்பு உற்றே நீதி தருமனை வெல்ல மாட்டோம். துவாபர யுகத்துல மனித தேகத்தோடு தர்மராஜா தான் சொர்க்கத்துக்கு போறார். மெய்யே உண்மையே ஒரு பிறவி எடுத்தது என்றால் அந்த உண்மை என்ற பிறவிதான் தர்மராஜா. என்னதான் இந்த உலகம் முழுவதும் பரவி இருந்தாலும் இருட்டானது ஒரு சூரிய வந்த உடனே இருட்டு இருக்கிற இடம் தெரியாம மறைஞ்சு போகுது. அது மாதிரி உண்மையாக விளங்கக்கூடிய உண்மையின் வடிவமா இருக்கிற தர்மராஜாவை ஒரு நாள் நீங்க போரிட்டு வெல்ல முடியாது. அப்ப என்னதான் பண்ணணும்ன்றீங்க? இங்கேனும் உபாயம் உண்டென்றால் ஒரு உபாயம் இருக்குது. என்ன உபாயம் மாமா? தப்பரே சூது கொண்டு சகிப்பதே கர்மம் என்றார். என்னுடைய கரத்திலே இருக்கின்றதே சூதாடு கருவி, இந்த பகடை கருவி என் அருமை மருகா நான் என்ன சொல்றனோ அது விழும்.
நீ வேணா கேட்டு பாரு, அந்த எண்ணெய் வந்து இந்த பகடை கருவிலே, தாயக்கருவிலே, தாயக்கட்டையில விழும். இந்த தாயக்கட்டையானது சகுனியினுடைய அண்ணன்களுடைய எலும்பாலே செய்து வைத்துக் கொண்டிருக்கிறான் சகுனி. அதனால சொல்றான் துரியோதனத்துல, அருமை மருகா, நீ தாய கேட்டா தாய விழும், ரெண்டு கேட்டா ரெண்டு விழும், நாலு கேட்டா நாலு விழும், ஆறு கேட்டா ஆறு விழும், 12 கேட்டா 12 விழும். அது எப்படி மாமா நீங்க அதான் விழும்னு சொல்றீங்க? இந்த கட்டையை உருட்டுறதுக்கு எனக்கு துணையா ஒரு குட்டி சாத்தான் இருக்குது. அந்த குட்டி சாத்தானை கூப்பிட்டேன்னா போதும், நான் சொல்றதுதான் அதுல விழும். சரி மாமா, சாப்பாடு சாப்பிட்டு ஜீரணம் ஆகலைன்னா அதுக்கு பொழுது போகிறதுக்காக ஆடுற ஆட்டம் இந்த தாயக்கட்டை ஆட்டம். இதை வைத்து பாண்டவர் சாம்ராஜ்யத்தை அழிக்க முடியும்னு எப்படி சொல்றீங்க? பெரிய யானைக்கு யமன் எது? துரியோதனா, சின்ன எறும்பு தானே. யானை எவ்வளோ பெருசு, அவ்வளோ பெரிய யானைக்கு யமன் சின்ன எறும்பு தான். சின்ன எறும்பு அது காது உள்ள போயிட்டா யானை செத்து போயிடும். அதே போல இந்த உலகத்திலே பெரிய காற்றடித்த பலூன் பார்க்கறதுக்கு பயங்கரமா இருக்குது. அந்த பலூன்ல இருக்கிற காற்றை எல்லாம் இறக்குவதற்கு ஒரு சின்ன குண்டூசி போதும். அது மாதிரி தாயக்கட்டை தானேன்னு சாதாரணமா நினைக்காத. இதை வைத்து எப்பேற்பட்ட ராஜ்யத்தையும் சாய்க்க முடியும். ஆமா, தர்மராஜா தாயம் ஆடுவாரா? தர்மராஜாவுக்கு தாய ஆட்டத்தின் மீது தனி விருப்பம் உண்டு. எப்படியாவது தருமனை அழைத்து என்னோடு பகடையாட உட்கார வைத்து விடு. நாடு, நகரம், செல்வம், சேனை எல்லாம் உன் காலடியில நான் கொண்டு வந்து சேர்த்துடுறேன். எல்லாத்துக்கும் மேல பாண்டவர்கள் ஆண்கள், அவர்களோடு ஆயுதம் எடுத்து சண்டை போடுவே. பாஞ்சாலி பெண்ணாயிற்றே, உன்னை பார்த்து சிரித்து பாஞ்சாலி பழி வாங்கணும்னு நீ நினைக்கிறியே. அப்படி பாஞ்சாலி பழி வாங்க வேண்டும் என்று நினைக்கின்ற நீ கத்தி எடுத்து நான் கூட சண்டை போக முடியும். அவளையும் இந்த பகடை ஆட்டத்திலே சாய்க்கலாம். சரி மாமா, தர்மராஜாவே பகடையாட கூப்பிட்டா வருவாரா? பகடை ஆட்டத்திலே தர்மராஜாவுக்கு அளவில்லாத விருப்பம் உண்டு. ஆனா நாம கூப்பிட்டா வரமாட்டாரே. அதுக்கு ஒரு சூழ்ச்சி செய்து அவர்களை இங்கே வரவழைத்து அந்த சூழ்ச்சி வலையிலே சிக்க வைக்கணும். என்ன சூழ்ச்சி செய்யலாம் மாமா? புதிதாக ஒரு மண்டபத்தை கட்டு. அந்த மண்டபத்தை காண வரும்படி, அந்த மண்டபத்தை காண வரும்படி ஒரு ஓலை எழுதணும். மண்டபத்தை காண வரும்படி ஒரு ஓலை எழுதி அந்த ஓலையை யாரு கொடுத்தா நம்புவாரோ அவங்க கையில கொடுத்து அனுப்பணும். அந்த மண்டபத்தை காண வரும்படி பாண்டவர்களை இங்கே அழைத்து விளையாட்டாக பகடையாடலாம், அமர் தர்மராஜா என்று அமர வைத்து நாடு நகரம் செல்வம் சேனை அனைத்தையும் பறித்து சூழ்ச்சி வலையிலே அவர்களை சாய்க்க வேண்டும். அப்படி என்றால் மாமா, இப்பொழுதே நான் அந்த மண்டபம் கட்டுறது ஏற்பாடு பண்றேன். இதை துரியோதனன் சொல்லும் போது அங்க உட்கார்ந்து இருந்த விதுராழ முதலமைச்சர் எழுந்து பேசினார்.